Hi friends, welcome Barathi Kannamma. இன்னைக்கு எபிசோட்ல வந்த ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். பாரதி இப்போ வீட்டுக்கு வராரு. பாரதியை பார்த்த உடனே சௌந்தர்யா, என்ன பாரதி இவ்வளவு சீக்கிரமாவே வீட்டுக்கு வந்துட்ட அப்படின்னு கேக்குறாங்க. அதுவும் வந்த உடனே அவசர அவசரமா உள்ள போற அப்படின்னு கேக்குறாங்க. பாரதி சொல்றாரு, எனக்கு நின்னு பேசுறதுக்கு டைம் இல்லம்மா, எனக்கு இன்னும் டூ ஹவர்ஸ்ல ஃபிளைட்மா, நான் டெல்லிக்கு போகணும் அப்படின்னு சொல்றாரு. ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு போலாம் தாமா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ரூமுக்கு போயிடுறாரு. பாரதி ரூம்குள்ள போய் அவர் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வைக்கிறாரு. அதுக்கப்புறமா பாரதி மனசுல நினைக்கிறாரு, ஒருவேளை டிஎன்ஏ டெஸ்ட் ரிசல்ட் கண்ணம்மாவுக்கு சாதகமா வந்து லட்சுமியும் ஹேமாவும் என்னோட குழந்தைங்க அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா நான் கண்ணம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு என்னோட வாழ்க்கையை வாழ தொடங்குவேன் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா ஒருவேளை டிஎன்ஏ டெஸ்ட் ரிசல்ட் கண்ணம்மாவுக்கு ஆப்போசிட்டா வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நான் இந்த வீட்டுக்கு திரும்பி வரவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. என் அம்மா, என் கூட பழகுன தோழியை, நான் கட்டின மனைவி எல்லாருமே ஏமாத்துற ஒரு பாரதியா நான் வாழ விரும்பல அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறமா டெல்லியில இருந்து நான் செத்த பொணமா தான் இந்த வீட்டுக்கு திரும்பி வருவேன் அப்படின்னு நினைக்கிறாரு. பாரதி இப்போ ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிட்டு எடுத்து கிளம்புறாரு. சௌந்தர்யா பாரதிட்ட கேக்குறாங்க, கான்ஃபரன்ஸ் எங்கேயாவது போகணும்னா என்கிட்ட நீ முதலே சொல்லிருவேல பாரதி, ஏன் இந்த தடவை சொல்லவே இல்லை அப்படின்னு கேக்குறாங்க. மறந்துட்டேமா அப்படின்னு பாரதி சொல்றாரு. ஆனா ஒண்ணு பண்ணா செய்வீங்களாமா, எனக்கு திருநீர் இட்டு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வைங்கம்மா அப்படின்னு சொல்றாரு. என்ன பாரதி திடீர்னு புதுசா இப்படிலாம் பண்ண சொல்ற அப்படின்னு சௌந்தர்யா கேக்குறாங்க. அதான் பாரதி ஆசைப்படுறானே அந்த மாதிரி பண்ணு சௌந்தர்யா அப்படின்னு சொல்றாரு வேணு. சௌந்தர்யா வேணு ரெண்டு பேருமே பாரதியை ஆசீர்வாதம் பண்ணி திருநீர் வச்சு விடுறாங்க. பாரதி மனசுல நினைக்கிறாரு, நீங்க ரெண்டு பேருமே பெஸ்ட் அம்மா அப்பா, யாருக்கு தெரியும் நான் இதுதான் உங்களை பாக்குற கடைசி நாளா கூட இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. பாரதி படியில இறங்கும் போது தடுமாறி கீழே விழ போயிடுறாரு. சௌந்தர்யா பதறி போயிடுறாங்க. வந்து உட்காரு பாரதி அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா டைம் ஆயிடுச்சுன்னு வேகமா கிளம்புனேன், அதனாலதாம்மா, ஒண்ணு இல்லம்மா நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு பாரதி. அடுத்ததா கண்ணம்மா வீட்டுல நடக்கிறத காமிக்கிறாங்க. லட்சுமி டிவி வால்யூமை ரொம்ப அதிகமா வச்சு சாங் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஹேமா சொல்றாங்க, டிவி ஆஃப் பண்ணு லட்சுமி, எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் நான் ஆஃப் பண்ண முடியாது அப்படின்னு லட்சுமி சொல்றாங்க. ஹேமா சொல்றாங்க, அப்பா யாருன்னு கேட்டாலும் நீ சொல்ல மாட்டேன்ற, டிவி ஆஃப் பண்ணுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன்ற அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு டிவி பார்க்க பிடிக்கலன்னா உன்னோட கண்ணை காதை மூடிக்கோ அப்படின்னு சொல்றாங்க லட்சுமி. லட்சுமி இப்போ டிவியை பார்த்துட்டே இருக்கிறாங்க, அப்படியே தூங்கிடுறாங்க. அடுத்ததா இப்போ டிவியில நியூஸ் சொல்றாங்க. அதை ஹேமா கேக்குறாங்க. பெத்த அப்பாவே குடும்ப பிரச்சனை காரணமா அவருக்கு பிறந்த குழந்தைய அனாதை ஆசிரமத்துல கொண்டு போய் விட்டாரு அப்படின்னு சொல்லி நியூஸ்ல சொல்றாங்க. அதை கேட்ட உடனே இப்போ ஹேமா நினைக்கிறாங்க, ஒருவேளை என்னோட அப்பா தான் என்ன அனாதை ஆசிரமத்துல போய் கொண்டு போய் விட்டுருப்பாரோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த ஆசிரமத்துல போய் கேட்டா என்னோட அப்பா யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க ஹேமா. ஆனா பாட்டி என்ன எந்த ஆசிரமத்துல இருந்து தூக்கிட்டு வந்தாங்கன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்பதான் ஹேமாவுக்கு ஞாபகம் வருது, வேணுவும் சௌந்தர்யாவும் ஒரு தடவை தாம்பரத்துல இருக்கிற அனாதை ஆசிரமத்துக்கு டொனேஷன் கொடுக்கறது விஷயமா பேசினது ஞாபகத்துக்கு வருது. ஹேமா மனசுல நினைக்கிறாங்க, என்ன அந்த ஆசிரமத்துல இருந்து தான் பாட்டி தூக்கிட்டு வந்திருப்பாங்க போல, அதனாலதான் அந்த ஆசிரமத்துக்கு அடிக்கடி அவங்க டொனேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த ஆசிரமம் எந்த இடத்துல இருக்குன்னு நம்ம தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்துடுறாங்க ஹேமா.
இதுக்கிடையில வெண்பா ரவுடிஸ்களை பார்த்து பேசுறாங்க. உங்களுக்கு இனிமே நான் அடிக்கடி வேலை கொடுப்பேன், கச்சிதமா காரியத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க வெண்பா. வெண்பா அவங்கள பார்த்துட்டு வர வழியில ஹேமா அங்க நடந்து போறத பாக்குறாங்க. இந்த ஏரியாவுக்கும் ஹேமாவுக்கும் சம்பந்தமே இல்லையே, ஒருவேளை பாரதியை பாக்குறதுக்காக வீட்டை விட்டு வெளியில வந்திருப்பாளோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஹேமா ஹேமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. வெண்பாவை பார்த்த உடனே ஹேமா ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. வெண்பா போய் இப்போ ஹேமாவை பிடிச்சிடுறாங்க. கூப்பிட கூப்பிட்டா எதுக்கு நீ ஓடி வந்துட்டு இருக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. பாரதியை பாக்குறதுக்காக வந்தையா, வேணா நான் பாரதிக்கு கால் பண்ணட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க வெண்பா. நான் ஒன்னும் அவரை பாக்குறதுக்கு வரல, நான் என்னோட அப்பாவை தேடி வந்தேன் அப்படின்னு ஹேமா சொல்றாங்க. டாக்டர் பாரதி தானே உன்னோட அப்பா அப்படின்னு வெண்பா சொல்றாங்க. இல்ல, அவர் என்னோட அப்பா கிடையாது, எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், என்னோட அம்மா என்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க ஹேமா. என்னோட அப்பா யாருன்னு கேட்டா அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க, அதனாலதான் நான் அப்பாவை தேடி வந்தேன் அப்படின்னு ஹேமா சொல்றாங்க. இதை கேட்ட உடனே வெண்பா சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு ஹேமா, உன்னால உன்னோட அப்பாவை தேடி கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க வெண்பா. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு ஹேமா கேக்குறாங்க. உனக்கு நான் ஒரு சீக்ரெட் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்றாங்க வெண்பா. உன்னோட அம்மா நல்லவ கிடையாது, அவ ரொம்ப மோசமானவ, அவளுக்கே உன்னோட அப்பா யாருன்னு தெரியாது, அதனாலதான் அவ அப்பா யாருன்னு உன்கிட்ட சொல்லாம இருந்திருக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. உன்னோட அம்மா ரொம்ப கெட்டவ ஹேமா அப்படின்னு சொல்றாங்க வெண்பா. என் அம்மா பத்தி தப்பா பேசாதீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க ஹேமா. என்ன பண்ணுவ, இந்த கல்லை கொண்டு என் மண்டையில அடிச்சிருவியா அப்படின்னு வெண்பா கேக்குறாங்க. ஹேமா அந்த கல்லை இப்போ வெண்பா தலையிலேயே விட்டெறிஞ்சிட்டு அங்கிருந்து வேகமா ஓடி போயிடுறாங்க. வெண்பா இப்போ அந்த ரவுடிக இருக்கிற இடத்துக்கு போறாங்க. என்னக்கா ஆச்சு, தலையில ரத்தமா இருக்கு, யாருக்கா உன்னை அடிச்சது அப்படின்னு கேக்குறாங்க. ரவுடி கிட்ட வெண்பா சொல்றாங்க, அது ஒரு சின்ன பொண்ணு, நான் அந்த பொண்ணோட போட்டோ அனுப்பி வைக்கிறேன், அவளை அலைக்கா தூக்கிட்டு வந்துருங்கடா அப்படின்னு சொல்றாங்க. அந்த ரவுடிகள்லாம் இப்போ ஹேமாவை தேடி போறாங்க. வெண்பா மனசுல நினைக்கிறாங்க, என்னவே அடிச்சுட்டு ஓடுறியா நீனு, என் கையில மட்டும் நீ சிக்க ஒண்ணு அப்புறம் வச்சுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.